இஸ்ரேலில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சம்பவம் சம்மந்தமும் ஒரு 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 நிமிடம் ஏனென்று சொன்னால் இப்போ அதாவது இஸ்ரேலுடைய பகுதிகள் முக்கியமான பகுதிகள் வந்து தீப்பிடித்து கொண்டிருக்கின்றன இந்த இது சம்பந்தமாக நமக்கு செய்தி என்ன நடக்குறேன்னு தெரியாட்டி மாஷா அல்லா பாரக் நம்ம சொல்லிடுறோம் இஸ்ரேலில் எரிஞ்சால் நல்லது தானே அப்படி என்ற அடிப்படையில் இஸ்ரேலில் என்னது செய்தி மாஷா அல்லா பாரக் அல்லா அப்படின்னு சொல்லிடுறோம் அதுக்கு நம்ம ஒரு ரீசன் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த அதான் தடுக்கப்பட்டுச்சு அதான் தடுக்கிற சட்டம் கரார் கொண்டு வரப்போகிறோம் என்று சொன்னதுனால அப்போ ஃபலஸ்தீனில் வந்து இஸ்ரேல் என்ன செய்து அதான் தடுக்குது தடுக்குது என்ற அடிப்படையிலையும் இந்த அதுக்கான ஒரு அல்லாஹுரப்புள்ள அலுமின்னு என்ன செஞ்சுட்டான் அது தண்டனையை கொடுத்து விட்டான் அப்படி என்று சொல்லி சொல்லக்கூடிய இதெல்லாம் பார்க்குறோம் அது உண்மையிலே எங்களுடைய உணர்வு நியாயமானது காரணம் அந்த இஸ்ரேலில் நட முஸ்லீம்களுக்கு நடக்கக்கூடிய ஃபலஸ்தீனில் நடக்கக்கூடிய அந்த அநியாயங்கள் கொடுமைகள் பிரச்சனைகள் எல்லாம் அன்றாடம் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் அன்றாடம் பார்ப்பதனால இதற்கு ஒரு தீர்வு இல்லை ஏன்னா எங்களால் போய் நம்ம அங்கே போய் யுத்தம் செய்ய போகிறதும் இல்லை இஸ்லாமிய அரசுகளுடைய முழுமையான பங்களிப்பும் பலஸ்தீனுக்கு இல்லை அப்போ எனவே அந்த அடிப்படையில் எங்களால் மனது என்ன செய்யும் அப்படி ஒன்று நடந்த தான் படம் ஏன்னா அநியாயக்காரர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு முறை அநியாயம் செய்தவர்கள் காலாகாலமாக அநியாயத்தில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நிலை ஆனால் ஒரு சில விஷயங்களை அல்லாஹு ரபுல்லா அலமீன் அதை அவர்களுக்கு ஒரு தண்டனையாக ஆக்கி அவர்கள் அதாவது திருந்தி வருவதற்கோ அல்லது முஸ்லீம்களுடைய அநியாயங்கள் இருந்து மீள்வதற்கோ வாய்ப்பாக அல்லஹுத்தாலா ஆக்க வேண்டும் அல்லாஹ் குர்வானில் சொல்கிறான் வல்ல நூதிய மீன் அல் அதாபில் அதுனா தூணல் அதாபில் அக்பர் வரலா அல்லகும் நாங்கள் வந்து சின்ன தண்டனை என்ன செய்வோம் கொடுப்போம் பெரிய தண்டனைக்கு பதிலாக சிறிய தண்டனைகளை நாம் என்ன செய்வோம் கொடுப்போம் அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் திரும்பி வர வேண்டும் என்பதற்காக சிறிய தண்டனைகளை கொடுப்போம் என்று அல்லாஹூத்தாலா சொல்கிறார் அப்போ அல்லாஹூத்தாலா இது போன்ற விஷயங்கள் இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் அகளுள் கிதாப் வேதக்காரர்கள் கொஞ்சம் சரியா வேதக்காரர்கள் அதாவது இந்த வேதங்களை படித்தவர்கள் இஸ்லாத்தையும் தெரிந்தவர்கள் என்ற அடிப்படையில் முதல் முதலாக நாங்கள் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ற அளவுக்கு இது போன்ற நிகழ்வுகள் மூலம் அவர்கள் படிப்பினை பெற்று மாற வேண்டும் தௌபா செய்ய வேண்டும் என்றதான் எதிர்பார அல்லாஹ் உறப்பில் ஆளுமே ஃபிரோனுக்கு கூட அந்த சோதனைகள் என்ன செய்தான் கொடுத்தான் திருந்தணும் மாறனும் உணரணும் என்பதற்காக வேண்டி அது ஒரு பகுதி அல்லாஹுத்தாலா சோதித்து கொண்டிருப்பான் இது சோதனையாகவும் இருக்கும் ஒரு சிறிய தண்டனையாகவும் கூட என்ன செய்யலாம் இருக்கலாம் ஆனால் எங்களது ரோசப்படுதலும் எங்களது இந்த சந்தோஷமும் அறிவோடு இருக்கணும் விளங்கிட்டா அறிவுபூர்வமாக இருக்கணும் உண்மையிலே அதான் வந்து தடுக்கப்பட்டு தடுக்கப்பட போறன்ற தீர்ப்பு வந்தது வந்து ஃபலஸ்தீனுக்கல்ல ஃபலஸ்தீனில் இஸ்ரேல் என்ன தீர்ப்பு சொல்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு இஸ்ரேல் தீர்ப்பு ஏன்னா இஸ்ரேலுடைய அதிகாரம் அதில் இல்லை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் இருக்குது ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதி இருக்குது அதுல இஸ்ரேல் ஆண்டு கொண்டு இருக்கிறது அப்போ இஸ்ரேல் என்று சொல்றோம் அதுக்கு தான் அந்த இஸ்ரேலிய பூமியில் இதுவரைக்கும் அதான் சொல்ல அனுமதிச்சு வச்சுருந்தான் இதில் இஸ்ரேல் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய இப்போ நல்லெண்ணம் வந்துடுவாங்க இதில் அந்த இஸ்ரேல் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் இஸ்ரேல் வந்து இதுவரைக்கும் அதானை என்ன செஞ்சுருந்தான் அனுமதிச்சிருந்தான் அந்த அதானை வந்து சவு ஸ்பீக்கரில் சொல்லக்கூடாது அப்படின்னு நம்ம இலங்கையில் இந்தியாவில் வரக்கூடிய அந்த பிரச்சனை மாதிரி ஒரு தீர்ப்பை கொண்டு வர போனான் விளங்கிட்டா அதாவது ஏற்கனவே அதான் இருக்குது நிறைய பள்ளி வாயில்கள் அங்கே இருக்குது இதில் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீனில் அந்த அதாவது இஸ்ரேல் என்று சொல்லப்படுற பகுதியில் அந்த இடத்துல எல்லா அதானையும் நான் என்னது ஸ்பீக்கரில் சொல்லக்கூடாது சட்டம் கொண்டு வர போகிற அந்த டைமில் தான் இந்த பிரச்சனை என்ன செய்யுது நடக்குது எனவே பலஸ்தீனோட சம்மந்தப்பட்ட விஷயமல்ல அது பலஸ்தீனுக்கு அப்பாற்பட்ட அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன் ஒன்று இரண்டாவது நம்ம இந்த நெருப்புக்கு சந்தோஷப்படுகிற அந்த அவர்களுக்கு ஒரு தண்டனை நேரத்தில் இன்னொன்றே புரிஞ்சுக்கணும் அங்கே பதினஞ்சு லட்சம் முஸ்லீம் கழிக்கிறாங்க எங்கே ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலில் எத்தனை முஸ்லீம் கழிக்கிறாங்க பதினஞ்சு லட்சம் முஸ்லீம்கள் அங்கே இருக்கிறாங்க இந்த பதினஞ்சு லட்சம் முஸ்லீம்களில் பெரும்பாலானவர்கள் வாழக்கூடிய ஹைஃபா என்ற பகுதி அப்போ ஹைஃபாவுலேயும் கூடுதலாக நெருப்பு என்ன செய்து கண்டிருக்குது இப்போ எங்களது துவா என்ன எப்படி வந்து இதை நம்ம இந்த துவாக்கு அழிஞ்சி அந்த டோட்டல் இஸ்ரேலும் அழியணும்னு அங்கே அடுத்த பகுதி யார் இவங்க இருக்கிறாங்க இப்போ உதாரணமாக இது எப்படி என்று சொன்னால் இப்போ இன்றைக்கு இப்போ இந்த பர்மாலம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய புரோஹிங்கியால் இப்போ மறுபடியும் கட்ட விழுத்து விட்டு இருக்கிறாங்க பங்களாதேஷெலாம் ஆர்ப்பாட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குது இப்போ இந்த நேரத்தில் வருமான வந்து ஒரு பகுதி எரிஞ்சால் நம்ம சந்தோஷப்பட்டால் அந்த சந்தோஷத்தில் நியாயங்கள் இருக்குது ஆனால் எங்களை பிரார்த்தனையில் எது அடங்கு முஸ்லீம்கள் இருக்கிறாங்க ரோஹிங்கியாவும் சேர்ந்து தான் அழியும் அதுவும் சேர்ந்து தான் என்ன செய்யும் அழிப்போதி இஸ்ரேலை எடுத்துக்கொண்டு சொன்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லீம்கள் அங்கே வாழ்றாங்க இன்னும் சொல்ல போனால் நிவாரணப் பணிகளில் கூடுதலான முஸ்லீம் அமைப்புகள் ஈடுபட்டு கொண்டு இருக்குது எங்கே இஸ்ரேலில் இஸ்ரேலில் உள்ள முஸ்லீம் அமைப்புகள் என்னது நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டு கொண்டு இருக்குது இப்போ அதே போன்று இஸ் இஸ்ரேவிலுடைய உத்தியோகபூர்வ அந்த அரபு ட்விட்டர் இருக்குது அந்த ட்விட்டரில் என்ன செய்கிறான்னு சொன்னால் முஸ்லீம்கள் வந்து இது இறைவனுடைய தண்டனை அப்படின்னு சொல்கிறதுக்கு பதில் அவன் என்ன போட்டிக்கிறான்டா குர்ரான் வசனத்தை போட்டு உங்களில் ஒருவருக்கொருவர் பரிகாசித்துக் கொள்ள வேண்டாம் பரிகாசிக்கப்படுகின்றவர்கள் பரிகாசிக்கின்றவர்களை விட மிக சிறந்தவர்களாக என்ன செய்யலாம் இருக்கலாம் விட குர்வான் வசனத்தை என்ன செஞ்சுக்கிறான் அந்த வசனத்தை உத்தியோகபூர்வ ட்விட்டரில் போட்டு அது பெரிய இஷ்யூவாக என்ன செஞ்சது போ போச்சு இப்போ என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால் உண்மையில இஸ்லாத்துடைய எதிரிகள் அதாவது இஸ்லாத்துக்கு அநியாயம் செய்தவர்கள் முஸ்லிம்களுக்கு அநியாயம் செய்தவர்கள் கொடுமை செய்தவர்களுக்கு ஒரு தண்டனை ஏற்படுகிற நேரத்தில் ஒரு முஸ்லீமுடைய மனசு சந்தோஷப்படாமல் இருக்காது இயல்பது அப்ப அந்த மகிழ்ச்சி வந்தே ஆகும் அதில் சந்தேகம் இல்லை ஏன்னா அவர்கள் அவ்வளவு அநியாயம் செய்தவர்கள் என்பதனால் அல்லாவே குரான் சூரத்துல் புரூஜில் சொல்லி காட்டுறான் குறிப்பாக சொல்லி காட்டுறான் சும்மலம் சுமலம்ய தூபு அதாபு வலகும் அதாபுல் ஹரியக் இன்னது மூமின்களை சோதனைக்குள்ளாக்கி கஷ்டத்துக்குள்ளாக்கிய மூமினான ஆண் பெண்களை கஷ்டத்துக்குள்ளாக்கி சும்மலம் யதூபு பின்னர் தௌபா செய்யாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு நரக வேதனையும் உண்டு எரிக்கக்கூடிய வேதனையும் உண்டு அல்ல என்ன செய்யறான் சூரத்து புருஜுல சொல்லி காட்டுகிறான் முஸ்லீம்களை சோதித்தவர்கள் கஷ்டப்படுத்தியவர்கள் அல்லாஹ் புரூஜுடைய அந்த சம்பவத்தை சொல்லி சொல்லி காட்டுகிறான் இது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால் அல்லாஹூத்தால அவர்களை சோதிக்கிறான் தண்டிக்கிறான் அவர்கள் தண்டனைக்குரியவர்கள் சந்தேகமே கிடையாது அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி ஒன்று ஏற்படும் என்பதிலும் சந்தேகம் கிடையாது ஆனால் அறிவுபூர்வமான நிகழ்வாக எங்கள்கிட்ட என்ன செய்யணும் இருக்கணும் துவா கேட்கறதுனால இஸ்ரேல் டோட்டலாக எரிஞ்சு அழியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் அந்த துவாலை அடுத்த பகுதி என்னடா பலஸ்தீன் டோட்டலாக எரிஞ்சு அழியன் தான் இஸ்ரேல் அல்லது அது இஸ்ரேல் அல்ல அது வந்து பலஸ்தீன் இஸ்ரேல் என்று அவன் வைத்துக் கொண்ட பெயர் அது இந்த இடத்துல என்ன புரிந்து நிறைய பலஸ்தீனிலும் என்ன செய்யறாங்க அங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அங்கே நூற்றுக்கணக்கான பள்ளி வாயில்கள் உண்டு முஸ்லீம் பாடசாலைகள் உண்டு இதெல்லாம் அங்கே இருக்குது நம்ம எங்களுடைய எப்படி இருக்கேன்னு சொன்னா இனி முஸ்லிங்களை ஒதுங்கி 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 இந்த பகுதிக்கு வந்துட்டாங்க அந்த பகுதியில் முஸ்லீங்களே இல்லை என்ற மாதிரியான சிந்தனை தான் டோட்டல் இஸ்ரேல் என்ன செய்யணும் அலிய நம்ம என்னோட துவாக்கல் இல்மோட வரணும் நம்ம யாருக்கு துவா கேட்குறோம் எதுக்கு துவா கேட்குறோம் என்ன இதுக்காக வேண்டிய துவா என் வியாபாரத்தில் வரகட்சியன்னு ஒரு ஆள் சொல்லிட்டு போகிறார் அவருக்கு சாராய கடை வச்சுக்கிறாரு உடனே பாரக் அல்லாஹிக்குன்றதா உதாரணத்துக்கு என்ன வியாபாரத்தில் வரக்கட்சோன்றா நம்ம யாரும் கண்டதுமே இல்லை கேட்டதில்ல பாரக் அல்லா ஹாஃபி திஜாரத்துக்கு எல்லாம் அவங்களோட வியாபாரத்தில் என்ன செய்யணும் வரக்கட்சேன்னா அவன் பேத்து பார்த்தா சாராய கடை எப்படி இருக்கும் அதனால நம்ம துவா கேட்குற நேரத்தில் யாருக்கு துவா கேட்குறோம் எதுக்கு கேட்குறோம் எப்படி கேட்குறோம் அந்த இல்மை என்ன செய்யணும் எங்களிடத்தில் இருக்கணும் அடுத்தது நம்ம ரோசப்படுகிற நேரத்தில் அது ஈமானிய ரோசமாக இருக்கணும் பள்ளிக்கு பழி வாங்குற அந்த ரோசமாக என்ன செய்யக்கூடாது அது இருக்கக்கூடாது அப்படி இருந்தால்தான் நம்ம பேசக்கூடிய வரலாறுலாம் பேசுகிறோம் சலாஹுதீன் ஐயோபி அந்த இந்த வரலாறுலாம் பேசுகிறோம் அது அவன் சிறப்பு பெற்றதே என்ன காரணம் அநியாயக்காரர்களுக்கும் கருணையாக நடந்து கொண்ட அந்த முறைதான் அதற்கான காரணம் அதனால அதே போன்ற முஸ்லீம் நாடுகளுக்கு ஒரேடியாக ஏசிராம என்ன இப்போ தீயை அணைக்க போகிற நேரத்தில் இப்போ இது துருக்கி என்ன செய்யுது போகுது ஜோர்தான் என்ன செய்து இதுக்காக உடனே என்ன செஞ்சிடாம அதுக்கு ஏசிராமே ஏன்னா சவுதிக்கு சவுதி கொஞ்சம் தூரமாக இருக்குது அதே நேரத்தில் ஜோர்தான் என்ன செய்யுது போர்டரில் இருக்குது அவனுக்கு என்ன சிக்கல் அவனுக்கு என்ன பிரச்சனை தான் ஆட்சி அது அவங்களுக்கு தெரியாது அதனால் வந்து நம்ம ஒரு அறிவுபூர்வமான இதோடு அழுகினால் நல்லது இந்த ஊர் சண்டை மாதிரி இதை பார்த்துடாம இது வந்து என்ன ஒரு சர்வதேச மட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயம் அதில் உள்ள அழுத்தங்கள் என்ன பிரச்சனைகள் என்ன நம்மளுக்கு தெரியாது அல்லாஹூத்தலா நம்ம துவா கேட்கறது அல்லாஹ் இஸ்லாத்துடைய எதிரிகளை அழிச்சிரு முஸ்லிம்களுக்கு நல்ல வாழ்க்கை கொடு இப்படி சொன்னால் நல்லதே தவிர நீங்களாக ஒரு பவுண்டரியை போட்டு இந்த ஏரியா ஃபுல்லாக அழிச்சிரு இந்த ஏரியா நல்லா வாழட்டும் பண்ணுற மாதிரி என்ன செய்யாமல் நம்ம தேவையில்லாத மாதிரி துவா கேட்டுறாமல் அல்லா ஒரு ரசூல்சல்லாம் எப்படி துவா கேட்டாங்க எங்கேயாவது ரசுல்லாம் ஒரு இடம் அழிஞ்சு நாசமான துவா கேட்டுக்கிறாங்களா இல்லை இஸ்லாத்துடைய விரோதிகள் என்ன செய்யட்டும் அழிந்து போகட்டும் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்துக்கு சார்பானவர்கள் வாழட்டும் இதுதான் ரசூல்சல்லா அலசனுடைய துவாவை என்ன செஞ்சுருந்தது அதனால் அதை கொஞ்சம் அணுக வேண்டும் என்பதற்காக இந்த நேரத்தில் எனது நேரத்தை என்ன செஞ்சேன் எடுத்துக்கொண்டேன்